வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி மெயின் பஜாரில் 13 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவீங்க இல்லையா, அந்த ரோட்டில் போனால் லெஃப்ட் சைடில் வந்து காமராஜர் சிலை வரும். அதுக்கு ஆப்போசிட்டில் சந்தைப்பேட்டை தெரு, 25 அடி பாதை ரோடு உள்ளே போகும். அந்த சந்தைப்பேட்டை தெருவில் தான் இந்த 13 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல குடோன் கட்ட, காம்ப்ளெக்ஸ் கட்ட, இல்லை கடை கட்ட, அந்த பர்பஸ்க்கு வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக 13 சென்ட் இருக்குது. ரெண்டு சைடு பாதை வரும், கிழக்கு சைடு தெற்கு சைடு ரெண்டு சைடில் வந்து பாதை வரும். இந்த இடத்துக்கு டோட்டலாக 13 சென்ட் இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. பஜாருக்குள்ளே பஜாரில் நிறைய பேர் வந்து இடம் கேட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில் வந்திருக்கு. பார்ட்டி வந்து ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 20 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 13 சென்ட் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்டு வந்து 20 லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இடத்த பாருங்கள், பிடிச்சிருந்தால் பேசுங்க. Thank you friends.